கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டு கடைசி முடிவில் இருக்கிறோம், கடைசி நாட்கள் இருக்கிறோம். கர்த்தர் நிறைய நன்மைகள் எங்களுக்காண்டி இந்த வருஷம் செய்திருக்கிறார். அதற்காக நாங்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைய தலைப்பு வந்து நன்றி உணர்வு. நன்றி உணர்வு என்றால் ஷோர்ட்டாக சொல்றதுக்கு, ஒருவர் உங்களுக்கு உதவி செய்தால் இல்லாட்டி வாழ்த்து சொன்னால் உங்களுக்கு ஏற்படுகிற ஒரு நேர்மறையான ஒரு உணர்வு உண்டு. அதுக்கு நிறைய வகைகள் இருக்குது. நீங்கள் வந்து வார்த்தை மூலமாக சொல்லலாம் நன்றி. இப்போ உங்களுக்கு ஒரு ஆள் வந்து காருக்கு உதவி செய்தவருண்டா, இல்லாட்டி கதவு திறந்தவருண்டா, கதவு திறந்து விட்டவருண்டா, அதுக்கு நீங்கள் வார்த்தையால் நன்றி சொல்லுவீங்க. இல்லாட்டி நீங்கள் ஒரு எழுதி எழுதி கூட நீங்கள் ஒரு ஆளுக்கு நன்றி சொல்லலாம். இல்லாட்டி உங்களுக்கு பிறந்த நாளுக்கு எழுதினாருண்டா நீங்கள் அதுக்கு நன்றி சொல்லுவீங்க. நீங்கள் ஜெபம் மூலமாக நீங்கள் சொல்லலாம். ஜெபம் மூலமாக சொல்கிறேன்டா, நீங்கள் தந்த சாப்பாடுக்கு இன்றைக்கு நன்றி, இல்லாட்டி இன்றைக்கு காலையில் எழுப்பினதுக்கே நீங்கள் நன்றி சொல்லலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி சொல்லலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றால் இன்னொரு அர்த்தம் கர்த்தருக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான். பாடல்கள் மூலமாக நீங்கள் சொல்லலாம் நன்றி. இசைக்கருவிகளோடு சேர்த்து நீங்கள் நன்றி சொல்லலாம்.
கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள்.
பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிங்கள் என்று எழுதியிருக்கு. அப்படி பாட்டு மூலமாகவும் நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லலாம். அதில் நிறைய நன்றி பாட்டுகள் இருக்குது. டேவிட் அதில் எழுதி வச்சிருக்கிறார். அவரும் ஒரு இசைக்கருவி வாய்ச்சவர். அப்போ அவரும் அதை சேர்த்து நிறைய பாட்டு எழுதியிருப்பார். செயல்களாலேயும் நீங்கள் நன்றி சொல்லலாம். செயல்களாலே சொல்கிறேன்டா, இப்போ உங்களுக்கு ஒரு ஆள் திரும்ப உதவி செய்தாருண்டா நீங்கள் வந்து நன்றி சொல்லுவீங்க. அதுக்கு பதிலாக ஒரு பரிசு கொடுப்பீங்க. பரிசு கொடுக்கறதும் ஒரு செயல் மாதிரி தான், அதுக்கு நன்றி சொல்லுவீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் கடவுளுக்கும் நன்றி சொல்லலாம்.
ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
ஏழைகள் மூலமாக நீங்கள் உதவி செய்து நீங்களாலும் அது கர்த்தருக்கு செய்கிற மாதிரி தான். அவருக்கு அது மூலமாகவும் நீங்கள் நன்றி சொல்கிறீங்க. காணிக்கை மூலமாகவும் நீங்கள் நன்றி சொல்லலாம். காணிக்கை கணக்காக கூட இருக்குது, கொஞ்சம் கொடுத்தாலே அவருக்கு நன்றி சொல்கிற மாதிரி. வேறு நீங்கள் ஊழியம் செய்தும் நன்றி சொல்லலாம். ஊழியங்களில் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சர்ச் கட்டுறீங்க, அதாலேயும் நீங்கள் நன்றி சொல்லலாம். வேறு நீங்கள் முன்னுக்கு போய் கதைக்கிறதும் ஒரு ஊழியம் தான். முன்னுக்கு போய் பாடுறது செய்கிறது எல்லாம் ஒரு ஊழியம். வேறு நீங்கள் வந்து சாட்சி சொல்லியும் நன்றி சொல்லலாம். முன்னுக்கு வந்து சாட்சி சொல்கிற அவர் எனக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி.
நீங்கள் எனக்கு இதை என்னெல்லாம் செய்ய நீங்கள் முன்னுக்கு வந்து சாட்சியாக சொல்கிறதும் ஒரு விதம் நன்றி சொல்கிறது தான். கெட்டது நடந்தாலும் நன்றி எப்படி சொல்கிறது? எல்லா நேரமும் நீங்கள் வந்து நன்றியோடு இருக்கணும் என்று.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
நல்லது நடந்தால் சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லுவோம். அது நாங்கள் சொல்கிறது வந்து கூடுதலாக குறைவு. இப்போ சின்ன விஷயங்கள்ண்டா இப்போ உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, நிறைய பேருக்கு வீடு இல்லை இந்தியாவில். வேறு உங்களுக்கு தண்ணி வீட்டே வருது. நான் இந்தியாவுக்கு அம்மாவோட போயிருந்தேன் நான் பள்ளிக்கூட விடுமுறையில். அப்போ அதில் நான் நடுவில் பார்க்குறேன், நிறைய பேர் வந்து குடத்தை கொண்டாந்து கொண்டு தண்ணியை கொண்டாந்து தூரத்துக்கு நடந்து போகிறது. அப்போ அந்த கஷ்டம் எல்லாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்து வீட்டையே எங்களுக்கு தண்ணி, நல்ல தண்ணி வருது, குடிக்கிற தண்ணி வருது. அப்போ நான் இலங்கை இந்தியாவுக்கு போய் கேட்க சில நேரங்களில் டாய்லெட் கூட உங்களுக்கு பிடிச்ச நேரம் போயிடாது. ஏனெண்டா அதுக்குள்ள தண்ணி இருக்காது நீங்கள் போயிட்டு இருக்க. வேறு இல்லாட்டி கரண்ட் வராது, கரண்ட்டும் இடையே கிடைக்க நிற்கும். நீங்கள் இருட்டில் டாய்லெட் போனாலும் திடீர்னு லைட் நிற்கலாம். அதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு இங்கே இல்லை. அதுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லுவோம். இல்லாட்டி நீங்கள் காலம் எழும்புற கூட ஒரு விதம் நீங்கள் அதுக்கும் நன்றி சொல்லுவோம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் எழும்புவீங்கன்றும் சாத்தியம் இல்லை. நிறைய பேருக்கு கால் கை இல்லை, உங்களுக்கு அதெல்லாம் இருக்குது. நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லலாம். அதுக்கெல்லாம் அந்த கேள்வி பதில் என்னென்றா, நீங்கள் கெட்டது நடந்தாலும் என்னென்று நீங்கள் நன்றி, அதுக்கு நன்றியாக நினைக்கிறா, நீங்கள் இந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் நன்றியாக இருந்தீங்கன்னா நீங்கள் கெட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியாது. நீங்கள் அதுக்காண்டி நீங்கள் சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் அதுக்காண்டி நன்றி சொல்லணும். வேறு நீங்கள் சாத்தானுக்கு அது ரொம்ப விருப்பமாக இருக்கும். நீங்கள் நடுவில் முறுமுறுத்து கொண்டு இல்லாட்டி குறைகளை சொல்லி கொண்டு இருந்தீங்கண்டா அவருக்கு விருப்பமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த நேரத்தில் கடவுளோட நீங்கள் பிரியிறீங்க, அவரோட கோவிக்கிறீங்க, நீங்கள் கும்பிடாம விடுவீங்க, நான் கேட்டது இப்போ நடக்கல எனக்கு கண்டிப்பாக. யோபுட கதை, யோபு எடுத்து வாசித்தா அது உங்களுக்கு விளங்கும். அதான் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார்னு சொல்கிறார். இழந்தாலும் அவர் வந்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறார். அந்த நேரத்திலேயே நன்றி சொல்கிறார். அந்த மனத்தோட நாங்களும் இருக்கணும். என்ன நடந்தால், என்ன கெட்டது நடந்தாலும் இல்லை நல்லது நடந்தாலும் அதுக்கு நாங்கள் ஸ்தோத்தரிக்கணும். ஆனால் கடைசியாக யோபுக்கு கடவுள் வந்து டபுள் மடங்காக திரும்ப தந்தவர். அவருக்கு டபுள் மடங்கு ஆடு மாடுகள், அவருக்கு நிறைய பிள்ளைகளும் இருந்தது. அவருடைய வாழ்நாளும் கனகாலமாக கூடினார். அவர் வந்து புதுசாக ஒரு கார் வாங்கியிருந்தவர். அந்த காருக்கான அவர் இன்சூரன்ஸ் கட்டையில். அப்போ பயந்து பயந்து தான் காரை ஓடிருக்கிறார். அப்போ ஒரு நாள் வந்து ஒரு சிக்னலில் நின்றுக்கிறார். அப்போ அவருக்கு பின்னால் போலீஸ்காரன் இருக்கு. அந்த அவர் வந்து அந்த நேரத்தில் கடவுள் கும்பிட்டுருக்கிறார், ப்ளீஸ் அந்த காரை என்ன பிடிக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் கரெக்டாக அந்த கார் அவர் வந்து போலீஸ் நிறுத்தினது அவரை. அப்போ அவருக்கான ஃபைன் போடாதவன் வரையில.
ஆனால் அவர் சொன்னவே இன்சூரன்ஸை உடனே செய்யுண்டு. அப்போ நார்மலாக ஒரு இன்சூரன்ஸ் செய்கிறேன்டா உங்களுக்கு நிறைய மாதம் சொல்லும் செய்கிறதுக்கு. ஆனால் அவருக்கு வந்து 1-2 நாள்லேயே இன்சூரன்ஸ் வந்துடுது. பிறகு ஒரு கிழமை பிறகு அவரோட கார் வந்து களவு போயிட்டுது. ஆனால் களவு போனது பிரச்சனை இல்லை, ஏனென்றால் அவர் இன்சூரன்ஸ் செய்திருக்கிறார். இன்சூரன்ஸ் செய்தபடியாக அவருக்கு அந்த கொஞ்சம் காசு திரும்ப வந்திருக்கு. அப்போ இதில் என்ன தெரியுதுன்றா, அவர் வந்து முதல் கோவிச்சிருப்ப கடவுள்கிட்ட, ஏன் இப்போ ஜபிச்ச நானே போலீஸ்காரன் என்னை பிடிக்கக்கூடாது, இப்போ ஏன் என்னை பிடிச்சதுன்ட்டு. ஆனால் கடைசியாக தெரிஞ்சு பாருங்க, அதுலேயே ஒரு நன்மை வந்தது. அது இதில் பற்றி தெரியுது, நீங்கள் எல்லா நன்மை நடந்தாலும் எல்லா கெட்டது நடந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு நன்றி சொல்லணும். உதவி பெற்றும் நன்றி சொல்லாமல் இருக்கலாமா? அதுக்கு பதில் வந்து இதுதான். ஆனால் நிறைய பேர் வந்து நன்றி சொல்லாமலும் இருப்பினும். இதில் நாங்கள் லூக்கா 17:11-19 வாசிப்போம்.
அல்லவா? மற்ற 9 பேர் எங்கே? தேவனை மகிமைப்படுத்துவதற்கு இந்த அந்நியனே ஒழிய மற்றொருவனும் திரும்பி வர காணோமே என்று சொல்லி அவனை நோக்கி, நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
ஓகே, இதில் தெரியுது குணமாக்கினவர் வந்து 10 பேர். ஆனால் ஒரு ஆளாக அதுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்கிறார், மீதி நன்றி சொல்லல. அதுக்கு சில வழியில் மனசுக்குள்ளே சொல்லியிருப்பேன், ஆனால் நேராக போய் அவர்கிட்ட வந்து சொல்லிடல, இயேசுட்ட வந்து சொல்லிடல நன்றி என்று. இந்த மனதோடு தான் நாங்கள் இருக்கக்கூடாது. இதில் தெரியுது கர்த்தருக்கு அப்போ நன்றி சொல்கிறத விரும்புகிறார். அந்த காலத்தில் தொழுநோய் என்று ஒன்று இருக்குது. தொழுநோய் இருக்கிற ஆட்கள் அந்த காலத்தில் ஒதுக்கி வச்சிருந்தது. தூரம் நின்று இயேசுட்ட கெஞ்சி கொண்டு வந்தவை அவர்கிட்ட. அப்படி கெஞ்சி வந்து அவைக்கு அவையோட கால் கை எல்லாம் அழுகி போயிருக்கும். அப்படி பெரிய வருத்தம் அது. கெஞ்சி போய் கேட்க அவை வந்து சுகமாக்கிடும் அதுக்கு. ஆனால் அப்படி பெரிய வருத்தம் இருந்தும் அவை வந்து அதுக்கு நன்றி சொல்லில்லை ஒரு ஆளை தவிர. அது அப்படி போல அப்படிதான் நாங்கள் இருக்கக்கூடாது. அது ஒரு நல்ல உதாரணம்.